நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்துக்கோங்க. 1 கப் சர்க்கரை கூட 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். கோதுமை மாவை நல்லா வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா தான் ஸ்வீட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வாசனை வந்தால் போதும். கோதுமை மாவை இந்த மாதிரி வறுக்காமல் செஞ்சிங்கன்னா ஸ்வீட்டில் வந்து கோதுமை மாவோட பச்சை வாசனை இருக்கும். அதனால நல்லா வறுத்துட்டு ஸ்வீட் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இதில் 1/2 கப் நெய் வந்து சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் கோதுமை மாவு அளக்குறீங்களோ அதே கப்பில் 1/2 கப் நெய் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெய் சேர்த்துட்டு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இதை ரோஸ்ட் பண்ணணும். இந்த மாவு வந்து நெய்லேயே நல்லா ரோஸ்ட் ஆனாதான் இந்த ஸ்வீட்டோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வாசனை வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் இதை நல்லா குக் ஆகட்டும். இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹாட் வாட்டர் வந்து சேர்க்கணும். சூடான தண்ணி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டிங்கன்னா கோதுமை மாவு வந்து இதுலேயே நல்லா குக் ஆகி வந்துடும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, அப்போ நமக்கு அல்வா பதத்தில் வந்துடும். 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடணும். கோதுமை மாவு இதுலேயே நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு கோதுமை மாவு எல்லாம் நல்லா குக் ஆகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபேனுக்கு கீழே நல்லா ஆற விடணும். இது வந்து ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரை பவுடரை வந்து சேர்க்கணும். இது வந்து நல்லா வார்ம் ஆகுற வரைக்கும் ஃபேனுக்கு கீழே ஒரு 15 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை பவுடரை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். இது வந்து ரொம்ப சூடாக இருக்கும்போது நீங்கள் சர்க்கரை பவுடரை சேர்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். அதனால கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிதமான சூடில் இருக்கும்போது தான் நம்ம சர்க்கரை பவுடரை வந்து சேர்க்கணும். இப்போ சர்க்கரை பவுடரை சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை எப்படி செட் பண்ணி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு ஸ்டீல் பிளேட்டில் பட்டர் ஷீட் போட்டுட்டு கொஞ்சமாக நெய் தடவி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா நீங்கள் பிளேட்டில் நெய் தடவிட்டு கூட நீங்கள் இதே மாதிரி கொட்டி செட் பண்ணி வைக்கலாம். இப்போ நெய் தடவிட்டு இந்த கோதுமை மாவு மிக்ஸை இதில் கொட்டி நல்லா சமப்படுத்தி கொடுக்கணும். இது நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா போதும், நல்லா செட் ஆகி வந்துடும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்வீட்டு நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ மெதுவாக பட்டர் பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பட்டர் பேப்பரை மெதுவாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன மூடி வச்சு இதை ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிடலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மூடி வச்சு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சூப்பரான ரவுண்ட் ஷேப்பில் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா ஸ்வீட்டுமே கட் பண்ணி எடுத்துடலாம். சூப்பரான ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு கப் கோதுமை மாவு வச்சு நாமளே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ மீதி இருக்கிற பீசஸ் எல்லாம் நம்ம அப்படியே சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் லட்டு மாதிரி இதை உருட்டிட்டு கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லா பர்ஃபியும் நான் ஒரு சின்ன பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் ரவுண்ட் ஷேப்பில் ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த ஸ்வீட் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.